இன்றைக்கி நம்ம மிக்சியில் எப்படி நல்லா பஞ்சு போல் இட்லியும் மொறு மொறுன்னு நல்லா தோசையும் நல்லா அரைக்கிறதுன்னு நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு நான் இப்போ சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். மூணு கிளாஸ் சாப்பாட்டு அரிசி, அதே கிளாஸுக்கு பச்சரிசி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ இதை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி நம்ம நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரிசி எடுத்த கிளாஸ்லேயே கா கிளாஸுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதே அளவு கா கிளாஸுக்கு அவல் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே நம்ம லைட்டாக கழுவிட்டு நனைய வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் அவல் வேணால் நம்ம ஆட்டுறதுக்கு முன்னாடி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஊற வச்சு எடுத்தால் போதும். ஆனால் ஜவ்வரிசியை நம்ம இப்போ ஊற வச்சுக்கோங்க அரிசி கூடயேவும். இப்போ நம்ம மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் ஜவ்வரிசியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை அவலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறலாம். இதை இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு ஒரு எட்டு மணி நேரம் கழிச்சிட்டு நம்ம மாவை புளிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு நல்லா மாவு மிக்சியில் அரைச்சாலும் நல்லா புளிச்சிருக்குங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இங்கே நமக்கு தண்ணியும் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நமக்கு வேகட்டும். இப்போ நம்ம இட்லியும் வெந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தோசையும் ஊற்றி எடுத்துக்கலாங்க. நல்லா தோசையும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இன்றைக்கி நம்ம அருமையாக நல்லா மெதுவான இட்லியும் நல்லா தோசை மாவு மிக்சியில் எப்படி அரைக்கிறது நம்ம பார்த்துருக்கோங்க. உங்களுக்கு இட்லியும் பார்த்தாலே தெரியும், நல்லா மெதுவாக சாஃப்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறாங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.